தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமாக வருவது தான் இந்த சித்திரை மாதம். சூரியனை மையமாக கொண்டு தான் இந்த சித்திரை மாதம் கணக்கிடப்படுது அப்படின்னும், ஒவ்வொரு ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு மாதம் துவங்கும் அப்படின்னும், அந்த வகையில் சித்திரை மாதம் முதல் நாளை நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுவோம். அந்த அற்புதமான சித்திரை மாதத்தில் வீடு குடி போகலாமா, பால் காய்ச்சலாமா, என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சித்திரை மாதம் தமிழ் மாதத்தின் முதல் மாதம் அப்படின்னும், இந்த மாதத்தின் துவக்கத்தில் சூரிய பகவானை வழிபடக்கூடிய சிறப்புமிக்க நாளாகவே இந்த ஒரு நாள் பார்க்கப்படுது. சித்திரை தொடக்க நாள் வருடத்தின் துவக்க நாள் அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் அந்த வருடத்திற்குரிய பஞ்சாங்கத்தை வாசிப்பது மிக மிக அவசியம் அப்படின்னும், வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்த்துவது போல நம்ம முன்னோர்கள் இந்த தமிழ் வருட பிறப்பு நாளில் வேப்பம் பூ போட்டு பச்சடி செய்வது வழக்கம். வேப்பம் பூ அதோடு வெல்லம், புளி இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யப்படும் ஒரு இனிப்பு, கசப்பு, புளிப்போடு இருக்கும் இந்த ஒரு சுவை வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தும் விதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அட்சய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் செய்யக்கூடிய எந்த காரியங்களாக இருந்தாலும் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதை காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சித்திரை மாதத்தில் வீடு புதுசாக குடி போகலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, பால் காய்ச்சலாமா, நிச்சயதார்த்தம் செய்யலாமா, காது குத்து வைக்கலாமா, சீமந்தம் செய்யலாமா, வண்டி வாகனம் இந்த சித்திரை மாதத்தில் வாங்கலாமா, வீடு கட்டுவதற்கு துவங்கலாமா, பூமி பூஜை போடலாமா, அதே போல நிலை வாசல் கதவு வைக்கலாமா, அடுத்ததாக பார்த்தோன்னா பெண் பார்க்க போகலாமா, தங்கம் இந்த சித்திரை மாதத்தில் வாங்கலாமா, குழந்தை சித்திரை மாதத்தில் பிறக்கலாமா, விவசாயத்திற்கு தேவையான நீர் கிணறு வெட்டுதல் கண்டிப்பாக இந்த மாதத்தில் செய்யலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, இப்படி பல கேள்விகள் பலவிதமான பேருக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பேரும் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அதற்கான சிறப்பான பதிவு தான் இந்த பதிவு இருக்க போது. சித்திரை மாதத்தில் என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யவே கூடாது, அது மட்டுமல்ல பால் காய்ச்சுவது, கிரகப்பிரவேசம் செய்வது, புது வீடு கட்டுவது, இப்படி என்னவெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்து இருக்கணும் அப்படின்னா நம்ம வசிக்கும் இடங்களில் நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இல்லைன்னா கஷ்டங்கள் துன்பங்கள் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வரிசையாக வந்து நிற்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னா புதிதாக வீடு கட்டி குடி போகும் பொழுதும் சரி, பழைய வீட்டிற்கு வாடகைக்கு போகும் போதும் சரி, நல்ல நாள், நேர்மறை ஆற்றல், வாஸ்து எல்லாமே மிக சரியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த வகையில் புது வீட்டிற்கோ அல்லது வாடகை வீட்டிற்கோ குடிப்போக உகந்த மாதங்கள் எது, எந்த மாதம் போகவே கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு குடிப்போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் பார்த்தோன்னா வருடத்தின் முதல் மாதமாக சொல்லப்படும் இந்த சித்திரை மாதத்தில் எந்த கவலையுமே படாமல், எந்த யோசனையும் இல்லாமல் தாராளமாக வீடு குடி புகுதல், கிரகப்பிரவேசம் செய்வது, எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அந்த மாதத்தில் செய்து கொள்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. பால் காய்ச்சுவது, நிச்சயதார்த்தம், காது குத்து, சீமந்தம் வைப்பது, வண்டி வாகனம், பூமி பூஜை போடுவது, நிலை வாசல் வைப்பது, பெண் பார்ப்பது, தங்கம் வாங்குவது, குழந்தை பிறப்பது, கிணறு வெட்டுவது, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் தாராளமாக சித்திரை மாதத்தில் செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த மாதத்தில் அதிகப்படியான உஷ்ணம் நிலவும், வெயில் அதிகப்படியாக இருக்கும். இந்த மாதத்தில் தான் அக்னி நட்சத்திரம் துவங்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர, ஆனால் நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் நடப்பதற்கோ நிகழ்த்துவதற்கோ எந்த ஒரு தடையுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ஒரு சுப காரியமாக இருந்தாலும் அதை தாராளமாக செய்து கொள்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் தாராளமாக சுப காரியங்கள் செய்து கொள்ளலாம். முடிந்தவரை வெயிலில் அலைவது, நிறைய பேரோட சேர்ந்து இருப்பது, வெயில் காலத்தில் தேவையான உதவிகளை எடுத்துக்கொள்வது, நிறைய தண்ணீர் குடிப்பது, நீர், மோர், பானகம் இந்த மாதிரி விஷயங்களை கவனத்தை செலுத்திக் கொள்வது, நம் உடல் உபாதைகளிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு மாதம். வாழ்க்கையை வளமாகும் இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. ராசி மண்டலத்தில் பார்த்தோன்னா முதல் ராசியான மேஷத்தில் சூரிய பகவான் பிரவேசிப்பது சித்திரை மாதம் முதல் நாள். அதனால தான் சித்திரை முதல் நாளை நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோம். பிரம்மதேவர் உலகை படைத்ததும் இந்த சித்திரை முதல் நாளில் தான் அப்படிங்கிறது சில ஞான நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த தினத்தில் திறந்த வெளியில் சூரிய பகவானுக்கு பூஜைகளும் செய்வாங்க. இந்த ஒரு அற்புதமான மாதம் சித்திரை மாதம். வீட்டில் உள்ள பெரியவங்க பஞ்சாங்கம் வாசிப்பது, அதை சின்னவங்க கேட்பது காலம் காலமாக கடைபிடிக்கப்படும் ஒரு வழக்கம். யோகம், திதி, கரணம், வாரம், நட்சத்திரம் இந்த 5 அங்கங்களையும் கொண்டதால் தான் அது பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் திதியை நம்ம அறிந்து கொள்வது திருமகள் அருளை கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான செயல் அப்படின்னும், நட்சத்திரத்தை நம்ம தெரிந்துக்கிட்டோன்னா வினைகள் அகலும் அப்படின்னும், வாரம் ஆயுளை அதிகரிக்கும் அப்படின்னும், யோகம் அறிந்து நம்ம செயல்பட்டோன்னா நோயற்ற வாழ்வு உண்டாகும் அப்படின்னும், அணு தினமும் கரணத்தை பற்றி நம்ம அறிந்து கொண்டோன்னா காரியம் வெற்றியாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு வேப்பம் பூக்களை சேகரித்து பச்சடி செய்து அறுசுவை உணவோடு அன்று உணவு நெய்வேத்தியமாக இறைவனுக்கு வைத்து வழிபட்ட பின்னர் நம்ம உணவு அருந்தி கொள்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான மாதம். இந்த சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியே சித்ரா பௌர்ணமி அப்படின்னும், நம்ம செய்யும் தவறு யாருக்கும் தெரியாது அப்படின்னு நம்ம எண்ணவே கூடாது. எல்லாவற்றையும் கவனித்தும் கணக்கெடுத்து கொண்டும் இருக்கும் அந்த சித்திரகுப்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தோன்றியதும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் அப்படின்னாலும் அந்த நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்காக விரதம் இருந்து பாவ கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பா அப்படின்னு வேண்டிக் கொள்ளும் அற்புதமான இந்த சித்ரா பௌர்ணமியும் சித்திர மாதத்தில் தான் வருது. அதே போல் சித்திரை மாதம் அப்படின்னாலே மக்களுக்கு கொண்டாட்டம் தான். மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது அப்படின்னு பல விசேஷங்கள் வருது. இந்த அற்புதமான சித்திரை மாதத்தை தமிழ் புத்தாண்டோடு வரவேற்று இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.